ஆளுநர் என்பவர் மத்தியில் மாநில அரசுகளின் அங்கீகாரம் அப்படி இருக்கையில் ஆளுநரை தபால்காரர் என கூறுவது தமிழக முதலமைச்சருக்கு அழகல்ல என பழனியில் நயினார் நாகேந்திரன் பேட்டி. பழனி முருகன் கோவிலில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா ஆகியோர் சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 மணி அளவில் செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன் கூறியதாவது: மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே ஆளுநர் ஒரு தபால்காரர் என மு.க. ஸ்டாலின் கூறியிருப்பது குறித்த கேள்விக்கு ஆளுநர் என்பவர் மத்திய மாநில அரசுகளின் அங்கீகாரம் அப்படி இருக்கையில் ஆளுநரை தபால்காரர் என கூறுவது தமிழக முதலமைச்சருக்கு அழகல்ல என நயினார் நாகேந்திரன் பதிலளித்தார். தொடர்ந்து ரோப்கார் வழியாக மலைக்கோவிலுக்கு சென்று தண்டாயுதபாணி சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் திண்டுக்கல்லில் நடைபெறும் கூட்டத்திற்கு புறப்பட்டுச் சென்றார்.
இடையே ஆளுநர் தபால்காரர் தான் சொல்லி முதல்வர் தெரிவிச்சிருக்காரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு. மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே வந்து ஆளுநர் என்பவர் தபால்காரர் தான் முதல்வர் தெரிவிச்சிருக்காரு.
ஆளுநர் வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு அங்கீகாரம். மாநில அரசுகள் தான் அதிகாரம் அதிகம் இருக்கிறது. அதை தபால்காரன் சொல்லி அந்த மாதிரி கொச்சைப்படுத்தி பேசுறது முதலமைச்சருக்கு அழகல்ல. வேற
ஆனா பாஜக கூட்டணியில மேலும் இந்த நாம் தமிழர் கட்சி வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து நான் வருவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி, அது அதனுடைய விருப்பம்.
எல்முருகன் வேல் யாத்திரை வந்த மாதிரி அண்ணாமலை எண்மண் உங்களோட
அதாவது இன்னும் தேர்தலுக்கு ஒரு கிட்டத்தட்ட இன்னும் சரியாக ஒரு வருஷம் இருக்குது. அதில் கடைசி 2 மாதம் தேர்தலுக்கே போயிடும். அதுக்கப்புறம் நாள் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ இந்த எல்லா 7 கோட்டம் வாரியாக போயிட்டுருக்கேன். இன்னையோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மாவட்ட வாரியாக எல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கு. எங்களுடைய பொறுப்பாளர்கள் மாவட்ட தலைவர்கள்லாம் சந்தித்து எல்லா அணிப்பிரிவு நிர்வாகிகளையும் சந்தித்து பேசி என்னென்ன பண்ண, என்னுடைய முதல் நோக்கம் வந்து எல்லா பூத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணணும்.
சார், சாலையோர வியாபாரிகளுக்கு வந்து வங்கி மூலியமா வந்து மத்திய அரசு கடன் தொகை வழங்கிட்டு இருந்துச்சு. கடந்த 3 மாதம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இது எதாவது வாய்ப்பு இருக்கா சார் பேசுறதுக்கு?
கண்டிப்பாக யாரு கிடைக்கலன்னு சொன்னால் உடனடியாக வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏற்பாடு
பழனி முருகன் கோயில் ரோப்கார் வந்து 2000 திட்டம் வந்து பல ஆண்டுகளில் கிடப்புல இருக்குது. இதனால மக்கள் கடுமையாக அவதிப்படுறாங்க சார்.
இல்லை, அதுக்கு இன்னும் அதாவது அறநிலையத்துறை என்ன பண்ணணும்னா, மலைக்கு மேலே எல்லாரும் அட் அ டைமில் ஏறி போக முடியாது. அதுக்கு மிகப்பெரிய இன்னும் வசதிகள்லாம் ரோப் காரபத்தில் செய்ய வேண்டியிருக்கு. இன்னும் அடுத்தாலையும் நிறைய திட்டங்கள் போட்டு அறநிலையத்துறையில் நிறைய பணம் இருக்குது. இன்னும் அடுத்த சைட்லேருந்து ஏதாவது போடலாமுங்கிறவோட வழி பார்க்கலாம்.
பழனி கொடைக்கானல் மத்திய அரசு அறிவிப்பிலே இருக்கு.
அடுத்த ஆட்சி வந்தோன்னே பார்த்துருவோம்.